வணக்கம் தோழர்களே. இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்குது ஒரு 2.5 இன்ச் டெலிவரி, கிட்டத்தட்ட ஒரு 5-6 அடி தள்ளி போய் விழுகுது இல்லையா? ஒரு பிரம்மாண்டமான ஒரு சோலார் BLDC பம்ப். அதை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது எங்கே எந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் மாட்டிருக்கோன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வழக்கம் போல் நம்ம மவுண்டிங் ஸ்ட்ரக்சரை ஒரு 7-8 மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது ஒரு 8 பேனல் சிஸ்டம், 550 வாட்ஸ் பேனல் லூம் பிராண்டில் ஒரு 8 பேனல் சிஸ்டம் தான் இங்கே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து மோனோ பைஃபேஷியல் போட்டிருக்கோம். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மோட்டரோட வோல்டேஜ் வந்து 400 வோல்ட்டுக்கு மேலே. இது என்ன 400 வோல்ட் அப்படின்றது தொடர்ந்து நம்ம வீடியோஸில் சொல்லிகிட்டே வந்துகிட்ருக்கோம். இருந்தாலும் இங்கே சொல்லிடுறேன். ஸோ ஒவ்வொரு மோட்டருக்கு ஏற்ற மாதிரி அவுட்புட்டோட கரண்ட்டு வோல்டேஜுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பேனலோட செலெக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். ரெடிமேடாக இதுக்கு இந்த பேனல் தான் அப்படின்ற மைண்ட் செட்லலாம் நம்ம பண்ணுறது கிடையாது. ஒரே பேனல் வச்சு பண்ணுறது கிடையாது. ஒரு 8 பேனல் சிஸ்டம் எதுக்கு போடணும், மோனோ எதுக்கு போடணும், 340 எதுக்கு போடணும் அப்படின்றது எல்லாமே ஒவ்வொரு ரீசன்ஸ்க்காக தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அது நீங்கள் தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டே வந்தீங்கன்னா தெரியும். சரி, இது எங்கே அப்படி மாட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாராபுரம் ஏரியாவில் அதோட சரௌண்டிங்கில் நம்ம மாட்டியிருக்கோம். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு பொட்டல் காடு, வெயில், பயங்கரமான வெயில். மவுண்டிங்லாம் போட்டு பேனல் அலைன்மெண்ட்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. முன்னாடியே சொன்ன மாதிரி 540யில் ஒரு 8 பேனல் சிஸ்டம்ஸு, BLDCயில் 3000 வாட்ஸ் பேனல் நம்ம இங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ கிரேஸாக கரெக்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 to 15 degree ஸ்லோப்பில் ஒரு 8 அடி ஹைட்டில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம், கஸ்டமரோட ரெக்குவயர்மெண்ட்டுக்காக ஏற்ற மாதிரி. சரி, இது போருக்கா கிணறுக்கா அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு கிணறு, ஒரு 80 அடி கிணறு. அந்த கிணத்துலேருந்து எடுத்து நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஃப்ளாட் சர்ஃபேஸ் அப்படின்றதுனால கிணத்துக்கு பக்கத்தில் எந்த டெலிவரி வருதோ அதுவே கிராஜுவலாக அங்கேயும் கிடச்சிருது. ஸோ இதோட ப்ரைஸு, இதோட டீட்டெயில்ஸு என்னென்னலாம் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது இந்த வீடியோஸ்லேயே நம்ம கொடுத்துருக்கேன். ஸோ இதே ப்ரைஸ் தான் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டாலுமேவும் ஒரு சில போருக்கு மட்டும் மாறும், அது டெப்த்தை பொறுத்து இருக்கிறதுனால மாறும். இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது 3000 watts SS motor, BLDC type, ACDC controller இன்பில்ட்டடோட. அதாவது இதை இபிலையும் ரன் பண்ணிக்கலாம், சோலார்லேயும் ரன் பண்ணிக்கலாம். சரி, இதை பற்றி கஸ்டமர் என்ன சொல்கிறாருன்னு கேட்போமே.
சார்
வணக்கம்ண்ணா.
இது உங்க பேரு, இது என்ன மாவட்டம், அந்த லொகேஷன் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
அர்ஜுன், தாராபுரம், திருப்பூர் மாவட்டம்.
தாராபுரம், திருப்பூர் மாவட்டம். தாராபுரத்துல இது எந்த ஏரியானா பர்டிகுலரா இது என்ன கிராமம்?
பர்டிகுலரா சொன்னீங்கன்னா தாராபுரம் டு பழனி ரோட்ல மணக்கடவு.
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 சரிங்கண்ணா, ஓகே. இப்போ நம்ம கம்பெனி எப்படிங்கண்ணா உங்களுக்கு தெரிய வந்துச்சு?
நான் யூடியூப்ல பார்த்தேன்.
யூடியூப்ல தான்
மோட்டார் பத்தி சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது எங்க ஏரியா பாத்தீங்கன்னா இபி கொஞ்சம் சிரமமா இருந்துச்சு, பவர் இஷ்யூ வந்துச்சு. அப்புறம் தனியா வந்து டிரான்ஸ்ஃபார்மர் போடணும், கொஞ்சம் செலவு அதிகமாகும் அப்படின்னாங்க.
ஓகே.
நான் அதனால வந்து அண்ணனுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ண BLDC try பண்ணலாம் தான் நல்லா இருக்குது.
ம் ம்
யூடியூப்ல நான் போர் மோட்டருக்கு பார்த்தேன் உங்களோட வீடியோ.
சரிங்க.
அந்த அந்த ஏரியால.
ஆமா ஆமா, திருவண்ணாமலை இந்த ஏரியால போட்டதெல்லாம் Correct.
ரிவர்ஸ்ல ஓடுதுன்னு சொன்னீங்க. Ready பண்ணோம். அதை பார்த்துட்டு அண்ணனுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணேன்.
ம் ம்
நான் அண்ணன் கிட்ட பார்க்க பாத்தீங்கன்னா காஸ்ட் பத்தி கேட்கவே இல்லை. எனக்கு தண்ணி தான் அவுட் வேணும், 5 விட அதிகமா தான் வேணுங்க அப்படின்னு.
ம் ம்
எனக்கு 2.5 அவுட்புட் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது அவுட்ன்ற.
ஓகேண்ணா. இப்போ நீங்க சொன்ன மாதிரி இது வரைக்கும் வீடியோல பாத்திருப்பீங்க நிறைய.
ஆமா.
அப்போ நீங்க ஒரு அனுமானத்துக்கு வந்து
நான் நேர்ல பார்த்த சோலார்லயே பாத்தீங்கன்னா இவ்வளவு தண்ணி வரல.
வரல.
எங்க நியர்லயே ஒண்ணு போட்டுக்கிறாங்க.
ஓகே.
அதுவே இந்த அளவுக்கு வரல. ஆனா இது பரவாயில்ல, நல்லா வருது.
நல்லா இருக்கு.
ஆமா.
இப்போ இதுனா BLDCல நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இன்னுமே நாங்க சிரமப்பட்டுட்டு இருக்கோம்.
சரிங்க.
எதனால நாங்க BLDCய ப்ரொமோட் பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேனல் கம்மியா பிடிக்கும். இப்போ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 540ல 8 பேனல் போட்டிருக்கேன் நான்.
சரிங்க.
3000 வாட்ஸ் BLDC motor போட்டிருக்கேன். ஸோ இதே இது நம்ம ஒரு 5 HP normal motor AC motor போடணும்னா அதுக்கு ஒரு VFD drive வைக்கணும்.
ஆமா.
ஒரு 12 பேனலாச்சும் வைக்கணும் மினிமம் 540ல. இல்ல 340 இருந்தா 16 பேனல் வரைக்கும் வைக்கலாம். அதெல்லாத்தையும் விட தாண்டி, காஸ்ட்டை விட தாண்டி, இப்போ நீங்க பாத்திருப்பீங்க நிறைய கிளைமேட் சேஞ்சஸ் எல்லாம் ஆயிட்டு இருக்கு.
ஆமா.
மோடம் போட்டிருக்கு, வெயில் நல்லா வந்திருக்கு.
இருந்தாலும்
அந்த தண்ணியோட அவுட்புட்ல பெரிய டிஃபரன்ஸே தெரியாது.
மாற்றமே இல்ல. மாற்றமே இல்லை.
ஸோ இதுதான் BLDC. இந்த BLDCல 4000 RPM பம்ப் இது.
சரிங்க.
சரி, அதெல்லாமே உங்க மூலியமா மக்களுக்கு நான் சொல்லிக்கிறதுக்காக சொன்னேன்.
அதான் அதான்.
இப்போ நீங்க பணம் கொடுத்து எத்தனை நாள்ல நம்ம போட்டோம்னா?
நாங்க என்ன மண்டே கொடுத்தோம்.
மண்டே கொடுத்தோம்.
மண்டே என்ன கொடுத்தோம்?
ஆமா, திங்கட்கிழமை.
திங்கக்கிழமை கொடுத்தோம். இன்னைக்கு வியாழக்கிழமைக்கு நீங்க மாட்டி
வியாழக்கிழமை போட்டாச்சு. ஓகே. அட்வான்ஸ் எவ்வளவுண்ணா பண்ணீங்க?
50,000.
ஓகேங்கண்ணா. இப்போ உங்களுக்கு நீங்க உங்ககிட்ட நான் கமிட்மெண்ட் கொடுத்துருப்பேன், இந்த பேனல் போடுறேங்க, இந்த ஸ்ட்ரக்சர் போடுறேன், இவ்வளவு ஹைட்ல போடுறேன், தண்ணி நான் இவ்வளவு எடுத்து கொடுத்துறேன்னு. ஸோ நான் கொடுத்த கமிட்மெண்ட்டுக்கும் இப்போ நீங்க அவுட்புட் பாக்குறதுக்கும் எப்படி நான் ஃபீல் பண்றீங்க?
நீங்க சொன்னதை விட பர்ஃபார்மன்ஸ் அதிகமா தான் இருக்குது.
நல்லா இருக்கு.
சொன்னதை விட அவுட்புட் நல்லா
நாங்க இந்த பெர்ஃபார்ம் தான் சொன்னோம், நீங்க எப்படி அச்சீவ் பண்ணீங்கன்னு தெரியல.
ஆமா.
ஓகே, உங்களுக்கு ஓவராலா சாட்டிஸ்ஃபைடு தானே?
சாட்டிஸ்ஃபைங் 100%.
உங்க மூலியமா ஓகே.
எனக்கு ஓகே. அண்ணனுக்கு நான் ரெக்கமெண்ட்
அண்ணன் தான் சொல்லணும். ஆனா உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கு? திருப்திங்களா? ஓகே. இப்போ நான் இந்த ஏரியால கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 4வது 5வது பம்ப் இது.
சரிங்க.
இந்த சரௌண்டிங்ல எனக்கு நியரஸ்டா தாராபுரம் நியரஸ்டா எனக்கு இதுதான் இருக்கு இப்போ.
சரிங்க.
சோ இங்க நிறைய என்கொயரிஸ் எனக்கு வருது. சோ நான் கொஞ்சம் ரெஃபர் பண்ணலாங்களா உங்களை?
கண்டிப்பா நம்பர் கொடுக்கலாம். என் நம்பர் கொடுத்து நீங்க ரெஃபர் பண்ணலாம்.
ரொம்ப நன்றி, நான் ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கும்.
லொகேஷனே ஷேர் பண்ணி விடுறேன், வந்து பார்த்துட்டே போறீங்க.
இப்போ சாரோட சொந்தக்காரர் ஏற்கனவே பிளான்ட் போட்டுட்டு இருக்காரு இல்லையா, சோலார் போட்டுட்டு. அப்படி இருந்தாலும் எங்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. வேண்டான்ட்டீங்க. சரி, இப்போ எங்களை நம்பி வந்ததுக்கு உங்களுக்கு திருப்தியா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். சேல்ஸ் மட்டும் இல்ல, சர்வீஸ்லயுமே நாங்க எங்களோட பெஸ்ட்டை நாங்க கொடுக்குறோம். நீங்க எதுனாலுமே எங்களுக்கு கால் பண்ணுங்க, உடனே நாங்க அட்டன் பண்ணி தரோம்.
சரி.
தேங்க்யூண்ணா, thank you.
Thank you.
சரி, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணத்துக்கு நீங்கள் அவுட்புட் பார்த்துருப்பீங்க ஸ்டார்டிங்கில். இது வந்து அதே மோட்டரை ஒரு 120 அடி போரில் நம்ம நிப்பாட்டினா என்ன டெலிவரி கிடைக்கும் அப்படின்றத விட சாம்பிளுக்கு தான் அதை காமிச்சிருக்கேன். இந்த கிணத்துக்கு போடும்போது இந்த இபி மோட்டர் மாதிரி ஓப்பன் வெல் சப்மர்சபிள் மாதிரி அகலமாலாம் வராது. இந்த மோட்டரோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச்சு தான் மொத்த டயாவே இருக்கும். அதில் 3 இன்ச்சு மவுத்தே இருக்கும். ஸோ அப்படியான ஒரு மோட்ரு இது. இந்த மோட்ரு கம்ப்ளீட்டாக எஸ்எஸ்ல தான் மேக் பண்ணியிருப்பாங்க. இம்பல்லரும் எஸ்எஸ். கிட்டத்தட்ட 4000லேருந்து 5500 RPM வரைக்கும் இதை செட் பண்ணிக்க முடியும் நம்ம. ஆர்பிஎம்ன்றது அந்த மோட்டரோட ரேட்டட் ஸ்பீடு. அது எத்தனை அடியில் தண்ணி இருக்கோ அது எல்லாத்தையும் ஒரு சில கேல்குலேஷன்ஸ் வச்சு எவ்வளோ ஆர்பிஎம்மில் செட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 120 அடியில் நிற்கிது. தண்ணியோட மட்டும் 60 அடிக்கு கீழே தான் இருந்துச்சு. 2.5 இன்ச்சு டெலிவரிங்க.